Friends எல்லோருக்குமே வணக்கம். மழைக்காலம் ஆரம்பிக்க போகுது. வெயில் காலங்களை விட மழைக்காலங்களில் செடிகளோட வளர்ச்சி ரொம்ப வேகமாக இருக்கும். இந்த நேரத்தில் தொட்டியில் வளர்கிற செடிகளுக்கு தேவையான திட உரங்கள் கொடுக்கும்போது தான் அந்த உரங்களோட சத்துக்களை எடுத்துக்கிட்டு செடிகள் வேகமாக வளர்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க, இந்த மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சத்தான திட உரம் செஞ்சு காட்டுங்க, அதுவும் அந்த உரத்தை உடனடியாக செய்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம அப்படி ஒரு உரத்தை தான் செய்ய போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செய்ய போகிறோம், ரொம்ப ஈஸியான முறையில். நம்ம கொடுக்குற இந்த மாதிரி திட உரங்கள் தான் தொட்டி மண்ணை எப்போவுமே காற்றோட்டத்தன்மையாக வச்சுருக்கோம். தொட்டி மண் எந்த அளவுக்கு காற்றோட்டத்தன்மையாக இருக்குதோ அந்த அளவுக்கு தான் தொட்டி மண்ணில் நுண்ணுயிர்கள் பெருக முடியும். ஒரு தொட்டியில் எந்த அளவுக்கு நுண்ணுயிர்கள் பெருகுதோ அந்த அளவுக்கு தான் செடிகள் செழிப்பாக வளரும். இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான். அதனால் நம்ம தேவையான அளவு திட உரமும் செடிகளுக்கு கொடுத்துக்கிட்டே வரணும். இந்த உரம் தயாரிக்கிறதுக்கு நான் என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். முட்டை ஓடு எடுத்து வச்சுருக்கேன். முட்டை ஓடு எல்லார் வீட்லேயுமே ஈஸியாக கிடைக்கிறது தான். அதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதுக்குன்னு அளவுகள்லாம் பெருசாக கிடைக்காது. உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ அதை எடுத்துக்கலாம். முட்டை ஓடில் அதிகப்படியான கால்சியம் இருக்குது. அடுத்தது நம்ம எடுத்துருக்கிறது வெங்காயத்தோல். வெங்காயத்தோலில் நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. நீங்கள் செடிக்கு வெங்காயத்தோலை உரமாக கொடுத்து பாருங்கள், புது துளிர்களும் வரும், நிறைய மொட்டுக்களும் வரும். அடுத்தது நம்ம டீ தூள் எடுத்திருக்கோம். இந்த டீ போட்டு நம்ம வடிகட்டின அப்புறம் இருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து வச்சுருக்கேன். நான் சர்க்கரை போட்டு டீ போட மாட்டேன். நீங்கள் சர்க்கரை போட்டு போடுறதா இருந்தால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுருங்க. அடுத்ததாக நம்ம எடுத்திருக்க பொருள் நம்ம அஞ்சரை பெட்டியில் இருக்கிற கடுகு. நீங்கள் எந்த ஃபெர்டிலைசர் செய்தாலும் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிடுங்க. கடுகுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. பூ பூக்கிற செடிகளாக இருந்தால் நிறைய பூக்களும் பூக்கும், காய்கறி செடிகளாக இருந்தால் நிறைய காய்க்கவும் காய்க்கும். அதனால் கடுகையும் நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கோம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் வேப்ப புண்ணாக்கு. இப்போ இந்த பொருட்களெல்லாம் நம்ம அரைக்க போகிறோம். இந்த டீ தூளை அரைக்கலை, கடுகு, இந்த முட்டைத்தோல், வெங்காயத்தோல் மூணையும் அரைக்க போகிறோம். அப்புறமா டீ தூளை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வேப்ப புண்ணாக்கையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எந்த ஃபெர்டிலைசர் நம்ம செடிக்கு போட்டாலும் எறும்பு வந்துருமோன்னு நம்ம பயப்படுறோம். இந்த வேப்ப புண்ணாக்கை நம்ம போடுறதால எறும்பும் வராது, செடிகளை இந்த வேர் பிரச்சனைகள்லேருந்து இந்த வேப்ப புண்ணாக்கு நல்லா காப்பாற்றும். அதனால் நம்ம வேப்ப புண்ணாக்கு எடுத்திருக்கோம். வேப்ப புண்ணாக்குலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போ இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இந்த கடுகு, முட்டைத்தோல், வெங்காயத்தோல் மூணையும் இப்போ அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணிக்கிட்டோம். நம்ம வேப்ப புண்ணாக்கு மிக்ஸ் பண்ணிடலாம் கொஞ்சம் இந்த அளவு.
இந்த உரத்தை நம்ம எப்போ நினைக்கிறோமோ அப்போ உடனடியாக நம்ம செஞ்சிடலாம். இப்போ ஒரு வாழைப்பழத்தோல் இருக்குன்னு வைங்களேன், அதை வச்சு ஒரு உரம் தயாரிக்கணும்னா அதை வெயிலில் காய போடணும், அப்புறம் பொடி பண்ணணும். ஆனால் இந்த மாதிரி வெங்காயத்தோல், முட்டைத்தோல், இந்த டீ தூள் இதுக்கெல்லாம் வந்து நம்ம காய வைக்கணும்னு எந்த இதுவும் இல்லை. நம்ம டீ போட்டு அந்த வடிகட்டின வேஸ்ட்டை வந்து ஃபேன் காற்றுல சும்மா அப்படியே ஒரு தட்டில் வச்சுட்டா போதும். நைட்டு வச்சாலே மறுநாள் காலையில் நல்லா வாடிரும். அதுக்கப்புறமா இந்த ஃபெர்டிலைசரில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்திருக்கிற பொருள்லாம் உடனடியாக எடுத்து தயாரிக்கிற மாதிரி ஒரு பொருளை தான் வீட்டில் இருந்து எடுத்திருக்கோம். நீங்களும் ஈஸியாக அந்த மாதிரி உரங்களை செஞ்சு உங்கள் செடிகளுக்கு கொடுத்து பாருங்கள். செடியோட வளர்ச்சியை பார்த்துட்டு அப்புறமா நீங்களே நினைப்பீங்க, இந்த அளவுக்கு சத்தான உரங்கள்லாம் இருந்திருக்கு, நம்ம இவ்வளோ நாள் பயன்படுத்தாமல் போயிட்டோமே அப்படின்னு கூட நினைப்பீங்க. இப்போ நம்ம தயாரித்த உரத்தை செடிக்கு கொடுத்துடலாம். இந்த உரத்தை பூச்செடிகள், பழச்செடிகள், காய்கறி செடிகள், எல்லா விதமான செடிகளுக்குமே கொடுக்கலாம். எப்போவுமே நம்ம உரம் கொடுக்குறதுக்கு முன்னாடி நல்லா மண்ணை கிளறி கொடுக்கணும். அப்போ தான் நம்ம போடுற உரம் மண்ணோட மண்ணாக கலந்து செடியால் ஈஸியாக எடுத்துக்கிட முடியும். மண் எந்த அளவுக்கு காற்றோட்டத்தன்மையாக இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம தொட்டி மண் வளமாக இருக்கும். நம்ம என்ன தான் உரங்கள் கொடுத்து நல்லா பராமரித்தாலும் தொட்டியோட அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இந்த ரோஜா செடி 10 இன்ச் பாட்டில் இருக்குது. நான் ஒரு 2 மாதம் கழித்து பெரிய தொட்டிக்கு மாற்றிடுவேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பெரிய அளவில் உள்ள தொட்டிகளை ரோஜா செடியாக இருந்தாலும் சரி, காய்கறி செடியாக இருந்தாலும் சரி வளருங்க. அப்போ தான் செடியால் செழிப்பாக வளர்ந்து நிறைய பலன் தர முடியும். நம்ம ஒரு செடி வளர்க்குறோன்னா அது நல்லா செழிப்பாகவும் வளரணும், நல்லா காய்ச்சி கிடக்கணும், பூத்து கிடக்கணும். அப்போ தானே நம்மளுக்கு பார்க்குறதுக்கே ஒரு திருப்தியாக இருக்கும். நம்ம வளர்க்குற செடி வீக்காக நின்றுச்சுன்னா நம்மளுக்கு அதை பார்க்குறப்பவே ஒரு கொஞ்சம் மனசோர்வாயிரும். இப்போ நம்ம உரம் கொடுக்கலாம். இப்போ நான் கொடுக்குற அளவு இந்த மாதிரி செடிகள் சின்ன செடிகளுக்கு கொடுக்கணும். பெரிய செடியாக இருந்தால் ஓரளவு நிறையாவே கொடுக்கணும். இயற்கை உரங்களை எப்போவுமே கொஞ்சம் தாராளமாக கொடுக்கணும். இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா மண்ணோட மண்ணாக கலந்து தண்ணி ஊற்றி விட்டுற வேண்டியதுதான். தொட்டியோட மேல் பரப்பில் எப்போவுமே காஞ்ச இலைகளை போட்டு கொஞ்சம் மூடி வைக்கணும். அந்த இலைகளும் நல்லா மக்கி உரமாக சேரும். தொட்டி மண்ணையும் நல்லா குளிர்ச்சியாக வைக்கும். தொட்டி மண் குளிர்ச்சியாக இருக்கிறப்ப தான் நிறைய நுண்ணுயிர்கள் தொட்டியில் இருக்க முடியும். நுண்ணுயிர்களை பற்றி உங்களுக்கு தெரியும். நுண்ணுயிர்கள் வந்து காற்றுல இருக்கிற நைட்ரஜனை கூட எடுத்து செடியை நல்லா செழிப்பாக வளர வைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.